அனைவருக்கும் வணக்கம். இந்த நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நடந்து முடிந்த PGTRBக்கான டென்டேட்டிவ் ஆன்சர் TRBயோட அஃபீஷியல் வெப்சைட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ டென்டேட்டிவ்ல ஏதாவது தவறுகள் இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து அப்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கான டேட் என்ன கொடுத்துருக்காங்க, மேற்கொண்டு என்ன விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் மறக்காமல் வந்து டென்டேட்டிவ் செக் பண்ணுங்கள். டென்டேட்டிவ் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எத்தனை கேள்விகள் வந்து சரியாக வருது அப்படின்றத உங்கள் டிபார்ட்மெண்ட்டு ப்ளஸ் நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட், அதாவது மேஜர் பேப்பர் மேக்ஸா, ஃபிசிக்ஸா, கெமிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸா, உங்களுடைய மேஜர் நேமு ப்ளஸ் வந்து உங்களுடைய கம்யூனிட்டி, அதுக்கப்புறம் நீங்கள் 150க்கு எவ்வளோ வந்து சரியாக போட்டுறீங்க அப்படின்னு வரதை வந்து மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த எக்ஸாம் வந்து நடந்து முடிஞ்சதில் 10/7/2025 வந்து சண்டே ஞாயிற்றுக்கிழமை நடந்தது. 809 மையங்களில் நடந்ததாக சொல்கிறாங்க. 14 சப்ஜெக்ட்டுக்கு நடந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக 2,20,412 பேர் இந்த எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. ரைட்டா? ஸோ இதில் வந்து நம்ம வந்து இந்த டென்டேட்டிவ் கீழே வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கான ட்ராக் லிங்க் வந்து TRBயோட அஃபீஷியல் வெப்சைட்டில் இருக்குது. இவங்க URL வந்து கொடுத்துருக்காங்க. trb1youcanapply.com இந்த URL link மூலிமா கூட நம்ம வந்து அப்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து இன்னிலேருந்து 15/10/2025 பார்த்தீங்கன்னா 26/10/2025 வரைக்கும் நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. பிற்பகல் 5:30க்குள்ளே நாம் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணணும். ஸோ வந்து ஸ்டாண்டர்டான டெக்ஸ்ட் புக்கை யூஸ் பண்ணி தான் நம்ம வித்து ப்ரூஃபோடு வந்து அப்ஜெக்ஷன் பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் தபால் மூலியமாவோ இல்லை பிற வழிகள், அதாவது இமெயில் மூலியமோ அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணீங்க அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அவங்க கொடுத்துருக்கூடிய TRBயோட அஃபீஷியல் வெப்சைட்டில் கொடுத்துருக்கூடிய லிங்க் மூலியமாக தான் நாம் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணணும். ரைட்டா? ஸோ ஸ்டாண்டர்டான புக்குன்னு சொல்கிறாங்க. ஆதாரம் மட்டுமே அளிக்க வேண்டும். கைடு, நோட்ஸு, ப்ரைவேட் கோச்சிங் சென்டரோட நோட்ஸு, இந்த மாதிரிலாம் வந்து கூகுளோட ஸ்க்ரீன்ஷாட்டு, ஸோ இதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஸ்டாண்டர்டான புக்லேருந்து வந்து ஆதாரத்தோட வந்து நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. வழக்கம் போல் வந்து பாட வல்லுநர்களின் முடிவே இறுதியானது அப்படின்றதும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ official tentative answer வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த லிங்க் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி அப்படின்னா உங்களை சைன் பண்ண சொல்லணும், லாகின் பண்ண சொல்லணும். லாகின் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ராக், அதாவது அப்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கான லிங்க் ப்ளஸ் வந்து கொஷின் பேப்பர் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ரைட்டா? நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? சரி, மறக்காமல் வந்து செக் பண்ணிவிட்டு 150க்கு நீங்கள் என்ன மேஜர், கம்யூனிட்டி எவ்வளோ வருது அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ஸ்டாண்டர்டான புக்கில் வந்து நமக்கு ப்ரூஃப் வேணும். நிறைய பேர் வந்து இந்த ஸ்டாண்டர்ட் என்னென்ன கொஷின் மிஸ்டேக்கு, அதுக்கான ஸ்டாண்டர்ட் புக்கு வந்து கலெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இதனால் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, டெலகிராமில் PGTRB objection குரூப்புன்னு சொல்லி ஒரு குரூப்பு நான் க்ரியேட் பண்ணி கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஃபைல், டெக்ஸ்ட் அது மாதிரிலாம் வந்து ஷேர் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வந்து நான் எனேபிள் பண்ணி வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ PGTRB objection பண்ணுறது, அது சம்மந்தமான சந்தேகங்கள் கேட்குறது, அந்த மெட்டீரியல் பிடிஎஃப்லாம் வந்து ஷேர் பண்ணிக்கிறது. ரைட்டா? அந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் வந்து ஷேர் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு குரூப் வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். ரைட்டா? ஸோ இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்கும். ஸோ சேனலில் ஜாயின் பண்ணுங்கள். அதில் PGTRB objection group அப்படின்றதுக்கான குரூப்புக்கான லிங்க் வந்து கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் என்ன மேஜரு, என்னென்ன கொஷின் வந்து டவுட்டடாக இருக்குது, இல்லை உங்கள்கிட்ட ஏதாவது ஆதாரம் இருந்தால் கொடுங்க, அல்லது மற்றவர்கள்கிட்ட கேளுங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்குள்ளே வந்து ஒரு ஷேர் பண்ணிக்கிறதுக்காக ஒரு பப்ளிக் குரூப் வந்து நான் டெலகிராமில் வந்து நான் வந்து க்ரியேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஸ்டாண்டர்டான புக்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் TRBக்கெலாம். ஸோ அதை கலெக்ட் பண்ணி கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரும் வந்து பண்ணுவாங்க. நீங்களும் பண்ணுங்கள். ஸோ ஒன்றுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம்.